அருள்மிகு காமாட்சியம்மன் சமேத மகாதேவ சுவாமிகள் திருக்கோவிலில் MAGADEVAMALI, காங்குப்பம் கிராமம், VELLORE மாவட்டம். புராண சிறப்பு மிக்கதும் சித்தர்களும் முனிவர்களும் போற்றி வழிபட்டு வந்த பெருமை உடையதும். மேலும் ஆலமரம் அமைந்திருக்கும் மிகப்பெரிய பாறையின் உச்சியில் சிவபெருமான் அமைந்துள்ளார். ஆலமரத்திற்கும் சித்தர்களின் திருவுருவங்களுக்கும் இடையே அமைந்துள்ள இந்த ஆலயம் இயற்கையாகவே தென் திசையை நோக்கி உள்ளது. ஸ்ரீல ஸ்ரீ கல்பதேகி மகானந்த சித்தரை பற்றி கூற வேண்டுமென்றால், உடற்பிணி நீக்க சித்த மருந்துக்கள் வழங்கியும் வாய் பேச முடியாதவர்களை பேச வைத்தும் தன் தவ வலிமையினால் உணவு உண்ணுதலை தவிர்த்து காற்றை மட்டுமே சுவாசித்துக் கொண்டு பல்வேறு திருப்பணிகளை செய்து கொண்டு வாழ்ந்து வரும் கல்பதேகி ஞான சித்தர்கள், உயர் அதிகாரிகள், நீதிபதிகள் மற்றும் ஆன்மீக பக்த கோடிகள் எல்லோரும் சேர்ந்து சித்தர் அவர்களுக்கு பன்னீர், இளநீர், பால், சந்தன நீர், மஞ்சள் நீர் ஆனந்த சித்தர் அவர்களின் விபூதி பெற்று நல்லாசி பெறுகின்றனர். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பூஜையும் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பூஜையும் நடைபெறும். சித்தர் தன் கரங்களால் மருந்து அளிக்கப்படும். அனைவருக்கும் தினந்தோறும் இலவச அன்னதானம் நடைபெறுகிறது. அருள்மிகு காமாட்சியம்மன் சமேத மகாதேவ சுவாமிகள் திருக்கோவிலில் MAGADEVAMALI, காங்குப்பம் கிராமம், VELLORE மாவட்டம். இம்மலை பற்றி கூற வேண்டுமென்றால் புராண சிறப்பு மிக்கதும் சித்தர்களும் முனிவர்களும் போற்றி வழிபட்டு வந்த பெருமை உடையதும். சிவபெருமான் பஞ்சமுக சுயம்புவாக எழுந்தருளி அருள் பாவிக்கும் சிறப்புடையதும். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி என இருந்து அனைவரையும் காத்தருளும் குரு ஆனவர். கல் ஆலமரத்தின் கீழ் குடியிருப்பார் என்பது புராண சாஸ்திரங்களில் கூறும் வரலாறு. அதன்படி இறைவன் பிரகாரங்களில் எங்குமில்லாத மிகப்பெரிய கல் ஆலமரத்தின் கீழ் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஆலயம் அமையப்பெற்றுள்ளது. மேலும் ஆலமரம் அமைந்திருக்கும் மிகப்பெரிய பாறையின் உச்சியில் சிவபெருமான் அமைந்துள்ளார். கீழ்பாகத்தில் 18 சித்தர்களின் திருவுருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. கல் ஆலமரத்திற்கும் சித்தர்களின் திருவுருவங்களுக்கும் இடையே அமைந்துள்ள இந்த ஆலயம் இயற்கையாகவே தென் திசையை நோக்கி உள்ளது. இதில் தென்முகம் பார்த்தபடி சுமார் 6 அடி உயரத்தில் சிரித்த முகத்துடன் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வரும் குரு பகவான் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி இங்கு தவிர வேறெங்கும் காண முடியாது.
இம்மலையில் ஸ்ரீலஸ்ரீ கல்பதேகி மகானந்த சித்தரை பற்றி கூற வேண்டுமென்றால், இம்மலை குகையில் அமர்ந்து இறைவனை நாடி வரும் அடியோருக்கு அன்னமுது படைத்தும் உடற்பிணி நீக்க சித்த மருந்துக்கள் வழங்கியும் வாய் பேச முடியாதவர்களை பேச வைத்தும் தன் தவ வலிமையினால் உணவு உண்ணுதலை தவிர்த்து காற்றை மட்டுமே சுவாசித்துக் கொண்டு பல்வேறு திருப்பணிகளை செய்து கொண்டு வாழ்ந்து வரும் கல்பதேகி ஞான சித்தர் ஸ்ரீலஸ்ரீ மகானந்த சித்தர் அவர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மகா தமிழ் புத்தாண்டன்று மகாமண்டல அபிஷேகம் நடைபெறுகிறது. அச்சுப்பதினத்தில் மடாதிபதிகள், ஆன்மீக அன்பர்கள், அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள், பெருமக்கள், உயர் அதிகாரிகள், நீதிபதிகள் மற்றும் ஆன்மீக பக்த கோடிகள் எல்லோரும் சேர்ந்து மகாமண்டல அபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் மெய்யன்பர்களும் ஆன்மீக பெருமக்களும் கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டு மகாமண்டல அபிஷேகத்திற்கு தங்கள் கரங்களால் சித்தர் அவர்களுக்கு பன்னீர், இளநீர், பால், சந்தன நீர், மஞ்சள் நீர், தேன் குடங்களை கொண்டு வந்து அபிஷேகத்தில் பங்கு கொண்டு ஸ்ரீலஸ்ரீ மகானந்த சித்தர் அவர்களின் விபூதி பெற்று நல்லாசி பெறுகின்றனர். இம்மலையில் மகானந்த சித்தர் அவர்களால் ஒவ்வொரு வியாழன் மதியம் 12 மணி அளவில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பூஜையும், ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் மதியம் 12 மணி அளவில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பூஜையும் நடைபெறும். இச்சமயத்தில் வாய் பேசாதவர்களுக்கும் கண் தெரியாதவர்களுக்கும் காது கேளாதவர்களுக்கும் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் சித்தர் தன் கரங்களால் மருந்து அளிக்கப்படும். இம்மலையில் மகானந்த சித்தர் அவர்களால் மகாதேவ மலைக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் இலவச அன்னதானம் நடைபெறுகிறது.